நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியார் அவர்கள் வந்தார். ஒரு கிராமத்தில் மிகப்பெரிய புரட்சியை பிராக்டிக்கலாக அந்த காலகட்டத்தில் செய்தார். சேரியாக இருந்தது எப்படி தமிழர் தெருவாக மாறியது என்பதைத்தான் இந்த காணொளியிலே பார்க்க போகிறோம். இன்று வரை தமிழர் தெருவாக ஒரு நல்ல நிலைமையில் இருக்கின்ற தாழ்த்தப்பட்டவர்களுடைய குடியிருப்பு, அதற்கு வித்திட்ட தந்தை பெரியார் அவர்கள், சுயமரியாதைக்கு தன்மானத்திற்கு வித்திட்ட தந்தை பெரியார் அவர்களை பார்ப்போம். அவர் எப்படி அந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த சாதனையை செய்தார் என்பதை பற்றி பார்க்கலாம். இப்பொழுது பார்க்கலாம். 1950 காலகட்டங்கள், 1950க்கும் 55க்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் தான் தந்தை பெரியார் அவர்கள் வந்திருக்கிறார். அந்த ஊர் வேறு எங்கேயும் இல்லை, திரு சுபவீ அவர்களுடைய காரைக்குடிக்கு பக்கத்தில், அவருடைய சொந்த ஊரான காரைக்குடியில இருந்து ஒரு 17 கிலோமீட்டரில் இருக்கிற கல்லல் தான் அந்த ஊர், சிவகங்கை மாவட்டம். அந்த மாவட்டத்தில் கல்லல் என்ற ஊரில் 1950 காலகட்டங்களில் தந்தை பெரியார் அவர்கள் வருவதற்கு முன்பிருந்த நிலை, அந்த நிலை என்னவென்றால், அந்த பகுதி தாழ்த்தப்பட்டவர்கள் வாழ்கின்ற அந்த பகுதிக்கு பெயர் சேரி, கல்லல் சேரி. யாரும் போக மாட்டாங்க. நடுவதற்கு, களை எடுப்பதற்கு, வயல் வேலைகள், வெள்ளாமை வேலைகள், இந்த மாதிரி வேலைகளுக்கு ஆட்களை கூப்பிடுவதற்கு தங்கள் தோட்டியை விட்டு அனுப்புவாங்க. இன்னாரை கூட்டிக்கிட்டு வா, கருப்பனை கூட்டிக்கிட்டு வா, சுப்பனை கூட்டிக்கிட்டு வா, மூக்கனை கூட்டிக்கிட்டு வா என்று அவங்க வந்த உடனே அவங்கள தெருவுக்குள்ளே வெளியே வைத்து பேசிவிட்டு பணம் கொடுக்குறதா கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவர் மற்ற வேலைகளுக்கு ஆட்களை கூட்டி கொண்டு போவார். அங்கே உள்ளுக்கு போக மாட்டாங்க. அவங்களும் மற்ற இடங்களுக்கு வரமாட்டாங்க, கோயில் குளங்களுக்கு வரமாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இருந்தது. போனால் தீட்டுப்பட்டுரும், சாமி குத்தாகி போயிரும் என்ற பெண்களுடைய அந்த போனீங்களா உள்ள போனீங்களா அப்படின்னு ஆண்களை விசாரிப்பாங்க. சாமி குத்தாகி போயிரும்னா அப்புறம் காணிக்க முடிஞ்சு போடுவாங்க. இதுதான் அன்றைய நடைமுறை. அதாவது சேரிக்குள்ளே போயிட்டு வந்தால் சாமி எங்களை தண்டிச்சிடாதேன்னு சொல்லி சாமிக்கு இது குத்தாயிருச்சுன்னு காணிக்க ஒரு அன்றைய நிலைமையில் கால் ரூபாய என்னமோ காணிக்க முடிஞ்சு போடுவாங்க. இதுதான் சார் அன்றைய நிலை. இப்படித்தான் ஒவ்வொரு ஊரிலும் இருந்தது. அந்த கல்லல் சேரியில இருந்துதான் சிலர் அப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க அவங்க. அதுக்கு முன்பாக ஒரு 50 வருடங்கள் முன், 50 வருடங்கள் முன்பாகவே சென்றிருந்தாலும் பரவலாக சென்றது அந்த காலகட்டத்தில் தான். இலங்கைக்கு மைக்ரேட் ஆகி போகிறாங்க அந்த கல்லல் சேரியிலிருந்து. அதில் சென்றவர்களிலே திரு சுப்பையா அவர்கள்.
சுப்பையா, குஞ்சிதம் என்பவர், சுப்பையா என்பவர், இப்படி இன்னும் சிலர், அவருடைய பெயர்கள் எல்லாம் இன்றைக்கு ஞாபகத்தில் இல்லை, இறந்துட்டாங்க. இவர்களெல்லாம் இலங்கையிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படின்னா யூரோப்பியன் செஃப்பாக வேலை செய்கிறாங்க. ஐரோப்பிய சமையல் முறையை கற்றுக்கொண்டு தங்கள் தந்தையார்களிடம், அவங்கெல்லாம் ஏற்கனவே இங்கே போனவங்க, கற்றுக்கொண்டு இலங்கையில் இருக்கின்ற வெள்ளைக்காரர்களிடம் செஃப்பாக வேலை செய்கிறாங்க. நல்ல வசதியாக இருக்காங்க. இப்படி பலர் அந்த கிராமத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் அப்பொழுது பெரியாருடைய சிந்தனையில் ஈர்க்கப்பட்டு பெரியார் மேல் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அவங்களே அங்கே கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு இலங்கையில் வேலை செய்கிறாங்க. தங்களுக்குள்ளே படிக்கிறது, பெரியாருடைய புத்தகங்களை வரவழைத்து படிப்பது. இப்படி இருக்கும்போது பெரியாரை ஒரு தடவை அவங்க இலங்கைக்கு வரவழைக்கிறார். இலங்கைக்கு வரவழைத்து அந்த கூட்டத்தில் திரு சுப்பையா, குஞ்சிதம், சிவரகோட்டை மாயகிருஷ்ணன் மற்றும் சாரங்கோட்டையில் இருந்த சிலர், இவர்களெல்லாம் சேர்ந்து மொத்தம் சிவரகோட்டை கடவுள், இவர்களெல்லாம் சேர்த்து கூட்டத்தில் இருந்தது 9 பேர் தான். ஒரு பார்க், அந்த பார்க்கில் தான் தந்தை பெரியார் அவர்கள் முதன் முறையாக உரையாற்றி இருக்கிறார் இலங்கையில். அவங்க தான் வரவழைச்சது. அதன் பிறகு தந்தை பெரியார் இங்கே வந்துட்டார். அவரோடு தொடர்பு இருக்கிறது. இவங்க ஊருக்கு லீவுக்கு வரும்போது தந்தை பெரியாருக்கு கடிதம் எழுதி எங்கள் ஊருக்கு நீங்கள் வர வேண்டும், வந்து நிலைமையை பார்க்க வேண்டும் அப்படின்னு உடனே தந்தை பெரியார் அவர்கள் அந்த காலகட்டத்தில் வர்றார். ஊருக்கு பெரியார் வர்றார் வர்றாருன்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, எதிர்ப்பு எல்லாமே இருக்குது. பெரியார் அவர்கள் வர்றாரு. அவர் காரில் வந்தாரா அல்லது மாட்டு வண்டியில் வரவழைக்கப்பட்டாரா? ஏன்னா கல்லல் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி மாட்டு வண்டியில் வரலாம். இங்கே ஒரு வாடகை மாட்டு வண்டி இருந்தது. அதில் தந்தை பெரியார் வருகிறார். வந்து உள்ளே நுழைந்து நடந்து சேரிக்குள் போகிறார். கல்லல் முழுவதுமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. எப்படி இவர் உள்ளே போகிறார்? கருப்பு சட்டையோடு தந்தை பெரியார் மணியம்மையாரோடு போய் அந்த படம் நான் கொடுத்துருக்கிறேன், பழைய படம், அதில் பாருங்கள். நிற்பவர் திரு தியாகராஜனுடைய தந்தையார் சுப்பையா, திரு அமர்ந்திருப்பவர் பெரியாருக்கு பக்கத்தில் அவருடைய இடது பக்கம் அமர்ந்திருப்பவர் அசோகனுடைய தந்தையார் குஞ்சிதம், இவர்கள்லாம் இருக்கிறாங்க. இடது வலது ஓரத்திலே நிற்பவர் சதாசிவம். கடைசி வரை கருப்பு சட்டை தான் அணிஞ்சார் அவர் சதாசிவம். அவர் தீகா தொண்டர். பெரியார் வந்ததுக்கு பிறகு, பெரியார் வருகிறார். வந்ததற்கு பிறகு பார்க்கிறார், நிறைய மாற்றங்கள், சேரியாவே இல்லை, எல்லாம் ஓட்டு வீடுகள், ஓரளவு ஓட்டு வீடுகளும் கூரை வீடுகளும் கலந்து இருக்குது. இவங்க எல்லாமே இலங்கையிலிருந்து வந்து இருக்காங்க, ஓட்டு வீடுகள் இருக்குது. அப்போ அவர் பார்க்குறாரு, ஒரு கிணறு இருக்குது.
அந்த கிணறோடு சேர்ந்து பாத்ரூம் கட்டியிருக்காங்க. பாத்ரூம் கட்டியிருந்ததை பார்த்துட்டு தந்தை பெரியார் அவர்கள் இது என்னங்கிறாங்க. நாங்கள்லாம் இலங்கையில் இருக்கிறோம் ஐயா, நாங்கள் இங்கே குடிதண்ணி குளத்தில் எங்களுக்கு தண்ணீர் பொது குளத்தில் எடுக்கிறதுக்கு யாரும் தொட்டு தூக்கி விட மாட்டாங்க. அப்போ தொட்டு தூக்கி விட மாட்டாங்க, ஓலைப்பெட்டி போட்டிருப்பாங்க. அதை யாராவது வந்து மோந்து ஊற்றணும். நீங்கள் குளத்துக்குள்ளே அவங்க தாழ்த்தப்பட்டவர்கள் இறங்க முடியாது. மண்பானையை தொட்டு தூக்கி விட மாட்டார்கள். ஒருவேளை செப்பு பானை வெண்கலப்பானை கொண்டு போனால் அதை வேணால் தொட்டு தூக்கி விடுவார்கள். இப்படி தான் இருந்தது நடைமுறை. பயம், தீட்டுப்பட்டுரும், அதை அப்புறம் அதுக்கு காணிக்க முடிஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லி. அதனால் நாங்கள் இலங்கையில் இருக்கிறதுனால நல்ல வசதியாக இருக்கிறதுனால நாங்கள்லாம் சேர்ந்து இந்த எதுக்கு அந்த குளத்தில் போய் நம்ம அங்கே தண்ணி எடுக்க வேண்டும், யாராவது வர்ற வரைக்கும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம வீட்டு பெண்கள் காத்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் நாங்கள்லாம் சேர்ந்து இங்கேயே ஒரு பொதுவாக ஒரு கிணறை வெட்டி இதில் பாத்ரூம் எல்லாம் வெள்ளைக்காரர்கள் ஸ்டைல், வெள்ளைக்காரங்க எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி டைப்பில் நாங்கள் பாத்ரூம்லாம் கட்டி பெண்களுக்கு தனியாக பாத்ரூம் கட்டி நாங்கள் இங்கே பயன்படுத்தி கொள்கிறோம் என்ற உடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கார் பெரியார். அவர் நினைத்து போனது அவர் வேப்பெண்ணெய் தேவ பூசிய தலைகளும் அழுக்கடைந்த சட்டை இல்லாத திரேகங்களையும் நினைத்து போன பெரியாருக்கு இங்கே எல்லாருமே சட்டை போட்டு தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி இருந்திருக்காங்க. அவர் வந்த உடனே அவருக்கு சிலோன் தேயிலை போட்டு சீனி போட்டு டீ போட்டு கொடுத்தோம்னா தந்தை பெரியாருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். அதையெல்லாம் பார்த்துவிட்டு உடனடியாக தந்தை பெரியார், இது சேரி எப்படி கூப்பிடுறாங்க, சேரி கள்ளர் சேரி இல்லை, இதுதான் தமிழர்களுடைய தெரு, இங்கேதான் தமிழர்கள் வாழ்கிறார்கள், சிறந்த நாகரிகத்தை நீங்க எடுத்துக்கிறீங்க, புதிய நாகரிகத்தை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுகிறீர்கள், ஆகவே உங்களுக்குத்தான் நீங்கள் தான் தமிழர்கள் என்று சொல்லி தமிழர் தெரு என்று பெயர் சூட்டுங்கள்னு சொல்லி தமிழர் தெரு என்று பெயர் சூட்டிவிட்டு தந்தை பெரியார் அவர்கள் அடுத்த ஊருக்கு சென்றார்கள். அந்த தந்தை பெரியார் அவர்கள் அந்த வந்து போன காலகட்டத்தில் பெரியாரால் ஈர்க்கப்பட்டிருந்தவர் தான். அவங்கள நிறைய பேர் பிற சமுதாயத்தில் இருந்தவர்கள். திரு மூசா வடிவேலு பக்கத்திலே அவர் கள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அதன் பிறகு கண்ணப்பா வள்ளியப்பா மிகச்சிறந்த ஒரு திராவிட இயக்க தொண்டர். அவர்தான் பாகனேரி பிள்ளாத்தா கோயிலுக்குள்ள கள்ளர் சமுதாயம் அதிகமாக இருக்கிற கிராமம், மிகப்பெரிய அச்சுறுத்தல் நடைபெறுகின்ற கிராமம். அதுக்குள்ள பிள்ளாத்தா கோயில் கதவை திறந்து தாழ்த்தப்பட்டவர்களை உள்ளே அழைத்து கொண்டு சென்றவர். அதனால் அடியெல்லாம் வாங்கினார் வள்ளியப்பன், கண்ணப்பா வள்ளியப்பா மிகப்பெரிய புரட்சியாளர். அவரெல்லாம் பெரியார் வழி வந்தவர்.
அவர், மூசா வடிவேலு போன்றவர்கள், இன்னும் பெரிய ஆளுமைகள்லாம் இங்கே வந்தாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த திரு கருப்பட்டி நாச்சியப்பன், எல்லி நாச்சியப்பன் என நிறைய பேர் அந்த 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 வரிசையிலே வந்தவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற அசோகன், ஒன்றிய பெருந்தலைவராக இருக்கின்ற அசோகன்லாம் தந்தை பெரியார் அந்த காலகட்டத்திலிருந்து பெரியாரோடு பயணித்தவர்கள். அதன் பிறகு தந்தை பெரியார் அவர்கள் பக்கத்தில் இருக்கிற செம்பனூருக்கு சென்றார். செம்பனூரில் PU Solaimalai என்பவருடைய வீட்டுக்கு சென்று அங்கே உணவருந்தினார். கல்லல்ல தான் முதல்ல உணவருந்தினார். கல்லல்ல உணவருந்தி விட்டு அங்கே தங்கிட்டு தந்தை பெரியார் அவர்கள் அங்கே தங்கி உணவருந்தி விட்டு பேர்கள் தான் மாற்றம் இல்லாமல் இருக்குது. கருப்பன், சுப்பன், மூக்கன் இந்த மாதிரி இருந்ததையெல்லாம் ராவணன், கடவுள், அன்பழகன், அசோகன், கௌதமன், சித்தார்த்தன், இளங்கோ என்று அழகான தமிழ் பெயர்களை எல்லாம் அவர் முன்மொழிந்து சூட்டிவிட்டு, சிலருக்கு பெயர் சூட்டி, சிலருக்கு ராவணன் பேர் வச்சிருக்காரு, ஒருத்தருக்கு யமன் பேர் வச்சிருக்காரு சாரங்கோட்டைக்கு போய். இந்த புரட்சிகளை எல்லாம் அவர் செய்துவிட்டுத்தான் அதன் பிறகு செம்பனூர் அருகிலே இருக்கிற செம்பனூருக்கு சென்று அங்கே PU Solaimalai என்பவருடைய வீட்டிலே தந்தை பெரியார் அவர்களுக்கு பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இன்று வரை தந்தை பெரியார் அவர்கள் அமர்ந்திருந்த அந்த சேரில் யாரையும் உட்கார விட மாட்டாங்க. அது தனியாக எடுத்து பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இல்லை, இறந்துட்டாங்க. இப்படி சாரங்கோட்டை, செவரக்கோட்டை, கல்லல், செம்பனூர் என்ற இடங்களெல்லாம் சென்று அந்த நுழைய மாட்டாமல் இருந்தால் யாருமே செல்லாமல் இருந்த சேரிகளுக்கு உள்ளே சென்று உணவருந்தி அவர்களோடு சமமாக பேசி பழகி அதன் பிறகு தந்தை பெரியார் அவர்கள் விடைபெற்று சென்றார். பல வருடங்கள் அவரோடு தொடர்பு இருந்தது. தந்தை பெரியார் அவர்கள் இருக்கின்ற வரை அவரோடு கடித போக்குவரத்து எல்லாமே இருந்தது. இப்படி தந்தை பெரியார் அவர்கள் ஒரு தெருவுக்கு வைத்த பெயர் சேரியை தூக்கி எறிந்துவிட்டு தமிழர் தெரு என்று வைத்தார். இன்று வரை தமிழர் தெரு என்று அழைக்கப்படுகிறது. இந்த அரசு கெஜெட்டில் எல்லாத்துலையும் இருக்குது தமிழர் தெரு. கல்லலுக்கு வந்தீங்கன்னா தமிழர் தெருனா எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லா ஜாதிக்காரர்களும். இன்றைக்கு நிறைய மாறிடுச்சு, நிறைய மாற்றங்கள் வந்து விட்டன. ஆனால் மாற்றத்துக்கு வித்திட்டவர், கலகம் செய்தவர், புரட்சி செய்தவர் தந்தை பெரியார் அவர்கள். இது சாதாரண விஷயம் அல்ல. புதிய பெயர்களை சூட்டினார். அந்த காலத்தில் நீங்கள் பேர் வைக்க முடியாது சார். குழந்தை பிறந்தா ஆண்டைகளிடம், பண்ணையார்களிடம் எடுத்துக்கொண்டு போய் குழந்தையை கொடுத்தா அவர் கருப்பேன், மூக்கேன், சுப்பேன், பூச்சி, பொட்டு, கருப்பு, வெளுப்பு, வாய்க்கு வந்தது அப்பானுங்க எல்லாத்தையும். உங்கள் சாமி பேர் என்னடா, சொரிமுத்து, சொடலைமுத்து, சொடலையாண்டி, மாறி, ஏதோ ஒரு நல்ல பேர்னா மாரிமுத்து, அப்படி இப்படி எதில் அதில் கொஞ்சம் பேஷனாக வரும். இப்படித்தான் இந்த பெயர் வைக்கிற உரிமை உனக்கு தாண்டா உண்டு, நீ தானே குழந்தைய பத்த பேர் நீ வைடா, நான் சொல்கிறேன்டா பேருன்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்வதற்கெல்லாம் அவனவன் பெயர் வைக்க வேண்டும் என்று பெயர் சொன்னவர், புரட்சியை செய்தவர் தந்தை பெரியார் அவர்கள். சிறிய விஷயம்தான், ஆனால் அதை எடுத்துக் கொடுத்து அதையெல்லாம் செய்தவர் தந்தை பெரியார் அவர்கள்.
எந்த காலகட்டத்தில் இதை பேசியாக வேண்டும்? இருக்கின்ற வரலாற்று உண்மைகளை, சரித்திர சான்றுகளை நாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக். நன்றி, வணக்கம்.